கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசு இனிதான நாமத்துல இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆஹ் ஐந்தாவது வசனம் கடைசி பகுதி உங்களோடு கூட நான் வாசிக்கிறேன். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமானோம். அவருடைய தழும்புகளால் குணமானோம். இந்த வசனத்தை வாசித்தாவே தெரியும், இது ஆண்டவருடைய பாடு மரணத்தை குறித்து சொல்லுகிற ஒரு காரியம். உங்களோடு கூட உண்மையான நக நடந்த ஒரு நிகழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு என்ன ஆச்சுன்னா, ஆப்பிரிக்கா தேசத்துல தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக ஒரு தம்பதிகள் சென்றாங்க. அவங்க யாருன்னு சொன்னா ஜான் ரோசி என்றவங்க. அவங்க அங்க தங்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், ஆப்பிரிக்கால காடு பகுதிகள் அதிகம் நிறைந்த ஒரு இடம். அப்போ அவங்க ஒரு நாள் என்ன செஞ்சாங்கன்னா, காடுகளில் போய் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு அப்படியே காட்டு வழியாக போகும் பொழுது அங்க ஒரு சின்ன சிங்க குட்டியை பார்த்தாங்க. அது ரொம்ப சின்னதா இருந்தோடனே அவங்களுக்கு அது ரொம்ப பார்க்க அழகா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா சிங்கம், க புலி, அந்த குட்டியெல்லாம் பார்க்கும்போது குழந்தையில சின்ன வயசுல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். அந்த கொடூரமான மூஞ்சிலாம் தெரியாது. அப்போ என்ன செஞ்சாங்க, அதை பார்த்துட்டு ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லி அங்கே சுத்தி முத்தி பார்த்தாங்க. எந்த அனிமலும் தெரியல, அவங்க கண்ணுக்கு எந்த விலங்கும் தெரியலன்னு உடனே அந்த சின்ன சிங்கக்குட்டி என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து அப்படியே வளர்க்குறாங்க. அது ரொம்ப பெட் அனிமல் மாதிரி வீட்டுக்குள்ளேயே வச்சு ரொம்ப சாப்பிடும் போது அவங்க பக்கத்துல இருக்கும், படுக்கும் போது அவங்க பக்கத்துல இருக்கும். அப்படியே ரொம்ப அப்போ கொஞ்ச நாள் ரெண்டு வருஷம் ஆன பிறகு என்னாச்சு, ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. அவங்களுக்கு அதுக்கு மேலே அதை வச்சு பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இல்லை. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, நம்ம என்ன செய்வோம், இந்த குட்டியை கொண்டு போய் என்ன செஞ்சோம், நம்ம எங்கே எடுத்தோமோ அந்த காட்டிலே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இரண்டு ஆண்டுகள் கழித்து எடுத்து போய் அந்த காட்டில் விட்டுறாங்க. அப்படி விட்டுட்ட பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு, உங்களுக்கு தெரியும் இல்லை, யாராவது பெட் அனிமல் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை பிரியும் போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ரொம்ப நேசிச்சிருப்பீங்க, உங்கள் பிள்ளைங்களை எப்படி நேசிக்கிறீங்களோ அதே போல் நேசிச்சிருப்பீங்க. ஆனால் அது பிரிஞ்சு போகும்போது ரொம்ப வருத்தப்படுவோம். அதே போல் இவங்களுக்கும் அந்த வருத்தம் இருந்துச்சு. ஆனாலும் என்ன செஞ்சேன்னா, அதனுடைய நல்ல காரியத்துக்காக சரி அதை நம்மளால வச்சு வளர்க்க முடியல, அதுக்கான தேவையான ஆகாரங்களை கொடுக்க முடியல, அதனால நம்ம என்ன செய்யறோம், விட்டுறோம் அப்படின்னு விட்டாங்க. விட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு சரி அவங்களுக்கு அது ஞாபகமாகவே இருந்தது. ஒரு அநேக ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு திருப்பி வாய்ப்பு கிடைச்சிச்சு. காட்டுக்குள்ளே போய் போகும் பொழுது யோசித்தாங்க, நம்ம வளர்த்த சிங்கம் அங்கே இருந்துச்சுன்னா என்ன செய்யும், கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி போறாங்க. பார்த்த மாதிரியே நீங்க நம்ப மாட்டீங்க, இது உண்மையா நடந்த கதை. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பார்த்துட்டு போகும்போது அவங்க வளர்த்த சிங்கம் அவங்களை நோக்கி ஓடி வர்றதை பார்த்தாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் சிங்கம் என்ன செய்யும், ஆளை கண்டா விடுமா, விடாது. ஆனா உடனே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா அது ஓடி வந்து எப்படி அவங்க காலை சுத்தி நிக்குது, அவங்க மேல துள்ளு எல்லாம் எப்படி சின்ன வயசுல இருந்துச்சு அதே போல அது பண்ணுச்சு. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா திருப்பி அதாவது உடனே செய்யுது, அவங்கள அப்படியே ஓடுது ஒரு இடத்துக்கு. இவங்களும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போதா அதனுடைய ஃபேமிலி அவங்க குடும்பத்தெல்லாம் அப்படியே எல்லாம். அப்போ இவங்களுக்கு பயம், ஐயோ ஒரு சிங்கம் இதுன்னா நமக்கு தெரிஞ்சது பழக்கமானது, அது என்ன செய்யாது, நமக்கு பழக்கம் இல்லாத ஒரு அந்த இதெல்லாம் நம்மள என்ன செஞ்சிடும், கடிச்சிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா இந்த சிங்கம் இவங்களோடு கூட அன்பா இருக்கிறத பார்த்துட்டு அதுவும் எல்லாம் செஞ்சேன், எல்லாமே அதனுடைய ஜோடி அதனுடைய குட்டிகள் எல்லாமே என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா இவங்களோட ரொம்ப அன்பா பழகுனாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சாம், அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நினைச்சு பாக்குறாங்க, ரொம்ப நாள் கூட வச்சுல, ரெண்டு வருஷம் அதனோட பழகி இருக்கிறோம். இத்தனை பிரிவுக்கு அப்புறம் என்ன செய்யுது, நம்மளை கண்டுபிடிச்சிச்சு, நம்மளை என்னது ரொம்ப நேசிக்குது, எப்படி நேசிச்சு அதே போல நேசிச்சிச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஒரு சாதாரண விலங்கு ரெண்டு வருஷம் கூட பழகுனது இவ்வளோ அன்பு காட்டுது. நினச்சி பாருங்க. இந்த கதையை வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது போல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எப்படின்னா, இதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பரலோகத்துல அவ்வளோ மகிமையை விட்டு அவ்வளோ மகிமையை விட்டு என்ன செஞ்சாரு, நமக்காக எவ்வளோ அன்பு செலுத்துறாங்கல்ல. ஆண்டவர் நினச்சி பாருங்க. உங்க வயசுல இருக்க உங்க வயசை எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் நீங்க இதை வந்து கண்டிப்பா நீங்க ப்ராக்டிக்கலா நீங்களே திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இதனுடைய காரியம் உங்களுக்கு விளங்கும். இந்த ரெண்டு வருஷம் பழகுன அந்த கொடிய விலங்கு கூட என்ன செய்யுது, அன்பை காட்டுறதுக்கு மறக்கல. ஆனா நினைச்சு பாருங்க, நம்ம வயசோட ஆண்டவர் செய்த நன்மைகள், ஆண்டவர் நம்மளை வ தாங்கினது, ஏந்தினது, தப்பு வித்தது எல்லாத்துக்கும் நம்ம பாவங்களுக்காக, உங்களுடைய பாவத்துக்காக என்னுடைய பாவத்திற்காக ஒரு சிலுவையில மறிச்சுது. எப்பேற்பட்ட அன்பு இல்லை. அந்த அன்பை நாம எப்படி நினைச்சு பார்க்குறோம்? சிங்கத்தை மாதிரி நம்ம நினைச்சு பார்க்குறோமா? ரெண்டு வருஷம் காட்டின அன்பு, பல நாட்கள் பல ஆண்டுகள் பார்க்காம இருந்து அந்த ரெண்டு வருஷம் காட்டின அன்பை மனதில் வைத்து அந்த சிங்கம் ஓடி வந்ததை பார்த்தது ஆச்சரியமா இருக்கு. ஆனா நம்ம ஆண்டவர் நம்ம மேல காட்டுற அன்புக்கு நாம எப்படி அவருடைய அன்பை புரிஞ்சு கொள்றோம், அந்த அன்பை நம்ம எப்படி நினைச்சு பார்க்குறோம்? நினைச்சு பார்த்தா கண்டிப்பா எவ்வளோ குறைவுபட்டிருக்கோம்னு தெரியுது. ஏன்னா அவர் பெ அவருடைய அன்பு உயர் அப்பேற்பட்ட ஒரு அன்பு, தன் ஜீவனையே கொடுக்கிற அன்பு. அந்த அன்பை நம்ம எப்பயாச்சும் நினைச்சு பார்க்குறோமா? ஆஹ் இங்க வசனம் சொல்லுது, அவர் நமக்கு சமாதானத்தை உண்டு பண்றதுக்கு. ஏன்னு சொன்னா நம்முடைய பாவத்தினால நமக்கு ஏற்பட்டிருக்கிற பிரிவு, உறவுல பிதாவுடைய உறவுல நமக்கு ஏற்பட்டிருக்க பிரிவு என்ன செய்யணுமா, அந்த பிரிவை போக்கணும், சமாதானத்தை உண்டு பண்ணணும். எப்படின்னு சொன்னா படைத்தவருக்கும் நமக்கு இருக்கிற இடைவெளியை என்ன செய்யணும், நீக்கி நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செஞ்சார், தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் நாம் என்ன செஞ்சிருக்கோம், குணமாயிருக்கோம். பாவ நோயால ரொம்ப தவிச்சு மரண படுக்கையில இருந்த உங்களை என்ன என்ன செய்யறாரு, அவருடைய தழும்புகளை கொண்டு சுகமாக்கியிருக்கிறார். அந்த அன்பை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? ஓடி வரீங்களா அந்த அன்பை பார்ப்பதற்காக? அந்த அன்பை நினைச்சு நீங்க அவருக்காக ஏதாவது செய்ய யோசிக்கிறீங்களா? எப்படி அந்த சிங்கம் அது அன்பா இருந்துச்சு, ஏன்னா அது அந்த அன்பை பெற்றுக்கொண்டதுனால ஓடி வந்துச்சு. ஆனா அவங்க ஃபேமிலியே என்ன செய்தான், அது கொண்டு போய் காட்டினதாக அவங்க அந்த வரலாற்றில் எழுதியிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நாம காட்டுறோமா? எப்பேற்பட்ட ஒரு அன்பான தேவன் ஒருத்தர் இருந்தாரு, உங்களுக்காகவும் எனக்காகவும் பரலோகத்தை விட்டு வந்தாரு. பரலோகத்தை விட்டு வந்தது மாத்திரம் இல்லை, உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்திருக்கிறாரு. மரிச்சவர் என்ன செஞ்சாரு? பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு நமக்காக தேற்றவாளனை அனுப்பியிருக்கிறாரு. பரிசுத்தாவியை நமக்காக அனுப்பிச்சிருக்கிறாரு. நம்ம செய்கிற எல்லா காரியத்திற்கும் அவர் நம்மை வழிநடத்துவார், சகல சத்தியத்திலும் உங்களை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அமைச்சிருக்கிறார். எப்பேற்பட்ட அன்பு யோசித்து பாருங்க. அப்பேற்பட்ட அன்பான தெய்வத்தை இன்றைக்கு நீங்க விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா, ஒருவேளை நீங்க ஆண்டவர் அறியாத பிள்ளைகளா இருந்தா கூட இதை கேட்பீங்கன்னு சொன்னா, இப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன், அன்பான தேவன் இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய இன்னமும் காத்துட்டு இருக்கிறாரு. இவ்வளவு நாள் செஞ்சது மாத்திரம் இல்ல, தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில அவர் இடைப்பட ஆசைப்படுறாங்க. அது உங்களுக்கான நன்மையான காரியங்களை செய்ய ஆசைப்படுறாங்க. அப்பேற்பட்ட தெய்வத்தை நீங்க அண்டிக் கொள்ளுங்க. அவர் என்ன செய்யுங்க, தொடர்ந்து உங்களுடைய அன்பை அவருக்கு வெளிப்படுத்துங்க. அவர் நமக்கு செய்ததற்கு ஈடாக நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா நம்முடைய அன்பை நம்ம என்ன செய்யலாம், அவருக்காக வெளிப்படுத்தலாம். அதை எப்படி வெளிப்படுத்துவீங்க அப்படின்றது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில நீங்க நடந்து கொள்கிற விதத்துல என்ன செய்யலாம், அவருடைய அன்பை வெளிப்படுத்தலாம். அப்படி அந்த அன்பை வெளிப்படுத்த வாஞ்சியா இருப்பீங்கன்னா ஜெபம் செய்வோம். பரலோகத்தில் வாசமாயிருந்து பூமியின் மனுமக்களை கண்ணோக்கி பார்க்கறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே கேட்ட சத்தியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் சுவாமி. எங்களுக்கு நீர் சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக நீரே பலியாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலும் கூட நாங்கள் பாவ நோயாலே மாண்டு போக இருந்த எங்களே ஆண்டவரே உயிர் கொடுத்து மீட்டு இருக்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க, சமாதானத்தை தாங்க. ஒருவேளை அவளுக்கு பிரச்சனையோ வியாதியோ கஷ்டமோ எந்த காரியம் இருந்தாலும் சாமி நீர் பொறுப்பேற்றுக்கொண்டு அவளை இருந்து விடுவித்தரல வல்லவராய் இருக்கிறீர். அதற்காக உடைய பாதத்துல வருகிறோம் ஆண்டவரே. வியாதியோடு இருந்து மருத்துவமனையில ஆண்டவரே இருதய அறுவை சிகிச்சை பெற்று ஆண்டவரே சுகத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். நீர் அவர்களோடு கூட இருந்து நல்ல சுகம் பல ஜீவனை கட்டளையிடுங்க ஆண்டவரே. அது மாத்திராதபடிக்கு சுவாமி யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருப்பாங்கன்னு சொன்னா அவளுக்கு நீரே போதுமானவராக இருந்து மருத்துவர்கள் மூலமாக அவளுக்கு நல்ல சிகிச்சை பெற்று அவள் வீடு திரும்ப நீர் அவளுக்கு உதவி செய்யுங்க சாமி. அது மாத்திரம் இல்லாதபடி குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம் சாமி. அந்த குழந்தை பாக்கியத்திலே ஆண்டவரே கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் அறிந்திருக்கிறீர். ஒவ்வொருவரையும் பேர் பேராய் அறிந்திருக்கிறீர் சாமி. அவளுக்கு கண்ணீரெல்லாம் துடைத்த ஆண்டவரே நீர் அவளுக்கு ஏற்ற காலங்களில் ஆண்டவரே கற்பத்தின் கனியை தர வேண்டுமா உடைய பாத்துல கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. இந்த நாட்டுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எல்லாற்றையும் நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, சமாதானத்தை கட்டளையிடுங்க சாமி. சண்டை சச்சரவு இல்லாதபடிக்கு நான் குடும்பங்களிலும் நாடுகளிலும் வெளியே செய்கிற ஸ்தலங்களிலும் உம்முடைய கிருபை ஒவ்வொருவரும் தாங்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உம்மிடத்துல நாங்கள் காட்டுகிற அன்பை ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அதை மற்றவர்களுக்கு எடுத்துக்கூற நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அது எங்களுடைய நடக்கை மூலமாக இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நாமத்துக்கு மகிமையா இருக்க உதவி செய்யுங்க. எங்களுடைய குற்றம், குறைகள், பாவங்கள், மீறுதல் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட மன்னித்து சாமி, உடைய ராஜ்யம் வரும்பொழுது எங்களை நினைத்தள்ள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் செபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.